ஆமாம் நண்பர்களே, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. எனக்கு வந்து எல்லாருமே சொன்னீங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும்க்கா, வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் எனக்கு வந்து கடைசியாக வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆனதுக்கப்புறம் ரொம்ப மனசு தளர்ந்துட்டேன். வேண்டாம் தூக்கி போட்டுருவோம் ஒரு கட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு தளர்ந்து வீடியோ போடலை, எதுவுமே போடலை. அப்படி இருக்கும்போது என்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு மோட்டிவேஷன் பண்ணது. எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து எதிர்பார்க்கலை, முன்னால் எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் மானிட்டேஷன் கேன்சல் ஆனதுக்கப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நமக்கு கிடைக்காத அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். அதனால ஷார்ட்ஸ் போடுறது கிடையாது, வீடியோ போடுறது கிடையாது, லைவ் போடுறது கிடையாது, எதுவுமே போடாமல் விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ என்னுடைய நண்பர்கள் ஃபஸ்ட்டு யாருன்னா மைக்கேல் தம்பி. மைக்கேல் தம்பி வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணா. என்ன அப்படின்னா, அக்கா உன்னால் முடியும்க்கா, ப்ரேயர் பண்ணிக்கிறேன், சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னா. அதுக்கப்புறம் காதரண்ணா, காதரண்ணா நான் மறக்கவே மாட்டேன் அண்ணா, உங்களால் தான் எனக்கு இந்த உதவி கிடைச்சது. அதுக்கப்புறம் திவ்யா சிஸ்டர், நெக்ஸ்ட்டு எம்கே தம்பி சப்போர்ட் பண்ணால். அடுத்து வந்து கோபிகா, இப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு, அப்புறம் ராகுபதி தம்பி எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி சொன்னீங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும், ஜெயிக்க முடியும், கிடைக்கும் கிடைக்கும், நம்பிக்கையாக இருங்கன்னு. ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை துளி கூட இல்லை. அப்படி இருக்கும்போது மானிட்டேஷன் கேன்சல் ஆனனால தான் எனக்கு இந்த நம்பிக்கை போச்சு. இந்த மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிட்டு திரும்ப வந்து இதை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அப்படி எனக்கு வந்து என்ன அப்படின்னா பெரிய ப்ராப்ளம்லாம் நான் பண்ணலை. அதாவது மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எதுவுமே எனக்கு வந்து கரெக்டாக கொடுக்காம, அதாவது நான் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தேன், அவங்க வந்து கொடுக்காம இருந்திருக்காங்க. அதை வந்து நான் என்ன நினச்சிட்டேன், நமக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க, கரெக்டாக இருக்குது, ப்ரூஃப் எல்லாம், ஆட்சென்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் கடைசியாக வந்து பின் நம்பர் வரும் இல்லையா, அப்போ வந்து கரெக்டாக நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகும்போது பிடிச்சிருவாங்க. அப்போ எனக்கு ஆட்சென்ஸ் வந்து கிளியர் பண்ணாமல் இருக்கவும் மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ நிறைய பேர்கிட்ட நான் கேட்கும் போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவ்வளோதான், அவங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ போடணும், உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி அப்போ மானிட்டேஷன் கேன்சல் ஆகும்போது எனக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அது எல்லாமே சும்மா தான் இருப்பாங்க. நீங்கள் திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் கொண்டு வரணும், திரும்பவும் மானிட்டேஷன் பண்ண மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும், அதுக்கப்புறம் நாலாயிரம் கொண்டு வந்து அப்புறம் தான் டாலர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். மானிட்டேஷன் நாலாயிரம் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆகும்போது பதினேழு டாலர் இருந்தது. ஒரு டாலர் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எனக்கு பதினேழு டாலர் ஆயிடுச்சு. ஒரு சில பேருக்கு பின் நம்பர் வர்றதுக்கு ஒரு டாலர் ஆட் ஆகும்போது வந்துருமா, ஆனால் எனக்கு பதினேழு டாலர் ஆட் ஆகும் வரைக்கும் எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எனக்கே டவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர்கிட்ட கேட்டேன், எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு வந்து பதினேழு டாலர் வந்து வந்துருச்சு, ஆனால் பின் நம்பரே வரல அப்படின்னா சில பேர் சொன்னாங்க, இல்லை சில பேருக்கு லேட்டாக வரும், நூறு டாலர் வரையில கூட இன்கம் எடுக்கையில கூட வரும் அப்படின்னா. நானும் அதை நம்பிட்டு பேசாமல் இருந்துட்டேன். கடைசியாக பார்த்தா பதினெட்டு டாலர் வந்துச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா நான் அதை கவனிக்கவே இல்லை. லைவ்ல தான் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, என்ன உங்களுடைய மானிட்டேஷன் சிம்பிளை காணோம், கேன்சல் ஆயிடுக்கே அப்படின்னு சொல்லும் போது தான் பார்த்தேன். பார்த்தா மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு ஒரே அழுக, மனசு ரொம்ப கஷ்டம். ரெண்டு வருஷம் ராத்திரி பகலா சோறு தண்ணி இல்லாமல் சாப்பாடு எல்லாத்தையுமே மறந்து வேக வேகமாக வேலையெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றோமோ இல்லையோ அந்த டைமிங்குள்ளே நம்ம வீடியோ போடணும், ஷார்ட்ஸ் எடிட் பண்ணணும், இப்படி பைத்தியமாக. அதாவது ரெண்டு வருஷமும் முன்னாடிலாம் எக்ஸாமுக்கு படிக்கணும், எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து என்னைக்கு நான் அந்த யூடியூப்குள்ளே இறங்கணும்னா அதோட வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இதில் என்னைக்காவது சாதிச்சிருவோம், கண்டிப்பாக இது மூலமாக நம்ம நல்லா வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷமும் என்னோட மைண்ட் எல்லாமே இதில் தான் இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். கடைசியாக எல்லாம் பண்ணி நம்ம பலனை எதிர்பார்க்குற பக்கத்தில் வரும்போது சுத்தமாக இடிச்சு விழுகும் போது எப்படி இருக்கும் சொல்லுங்க. ஒரு பில்டிங்கே கட்டுறோம், ரொம்ப கடனை உடனே வாங்கி கட்டுறோம், பாதி பில்டிங் ஏறி பிளேஸ்மெண்ட்டை கூட போடுற அளவுக்கு வந்தாச்சு. டக்குன்னு பில்டிங் ஃபுல்லாக சரிஞ்சு விழுந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அது மாதிரி தாங்க என்னோட மனசும் ரொம்ப அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியல, பைத்தியம் மாதிரி இருந்த ரொம்ப அப்படியே அழுக ஒரே இது. வீட்டில் சமைக்கிறதுலாம் அப்படியே எப்படி சொல்றது, காஃபி போடணும், மிளகாத்தூளை போடுறது, சாதத்தில் என்னத்தையும் அதுக்கு அள்ளி கொட்டுறது, இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வாரம் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் மனசை வந்து தளர விட்டுறாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, இந்த மாதிரி நிறையா பேருக்கு ஆயிடுச்சு, திரும்பவும் அந்த மானிட்டேஷன் வந்து வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்க்கும்போது என்னோட மானிட்டேஷன் செக் பண்ணும்போது வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் பெரிய ப்ராப்ளம்லாம் செய்யலை, ஆட்சென்ஸ் வந்து கிளியர் பண்ணாமல் இருக்குது, இதை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பின் நம்பர் வந்துடும், மானிட்டேஷன் வந்துடும் அப்படின்னாங்க. அதாவது நம்ம வந்து ரீஇஸ்யூட் கண்டென்ட் வீடியோ போட்டால் மானிட்டேஷன் கேன்சல் ஆகும். நம்ம வந்து அவங்க கொடுக்குற டைமிங்கில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எடுத்துடலாம். ஆனால் நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. அதாவது என்னோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து ஒழுங்காக இல்லாதனால வந்து கொடுக்காதனால என்னோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க ஒரு சிஸ்டர், அது எல்லாருக்குமே தெரியும், திரும்ப திரும்ப நான் சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்கா, நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்களா, ஸோ அதனால நான் வந்து அவங்க நேம் வந்து மென்ஷன் பண்ணலை. அவங்களோட ஹெல்ப் தான் எனக்கு, காதர் அண்ணா சொல்லி அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க சொல்லி எனக்கு அவங்களும் ட்ரை பண்ணாங்க. என்ன அப்படின்னா எல்லாம் பண்ணிட்டு கிளியர் பண்ணிட்டு ஆட்சென்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருக்கல, கடைசியாக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுக்குற இடத்துல ஆதார் கார்டை கொடுத்துட்டேன். ரெண்டு மூணு டைம் மட்டும்தான் நமக்கு எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. மூணு டைம் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். நான் ரெண்டு டைம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது டைமில் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களும் கவனிக்கல, நான் அவங்க வந்து பேன் கார்டு கேட்டிருக்காங்க, நான் ஆதார் கார்டு கொடுத்தேன், அவங்களும் அப்ளை பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணனா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாதான். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் இருக்குது. அவங்க கடைசியாக பயந்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது சிஸ்டர், நம்ம பெரிய இடத்துக்கு மெயில் பண்ணி பார்ப்போம், அவங்களுடைய ஜாயின் பண்ணல ஜாயின் பண்ணி பார்ப்போம், அப்படியாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். நாங்கள் சரின்னு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது எனக்கு இப்போ தெரியல, முன்னாடி நான் அப்ளை பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டாங்க பெரிய யூடியூபரும். அப்புறம் என்ன பண்ணும்போது கடைசியாக ஒரு யூடியூபர் மட்டும் ஹெல்ப் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு மேலே பார்த்து எல்லாம் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்னடா அது இப்போயே ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது பொங்கல் டைம்னால லீவ்ல இருக்காங்க, கிறிஸ்மஸ்னால லீவ்ல இருக்காங்கன்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, அப்போ மைக்கேல் தம்பி வந்து சொல்லிட்டே இருந்தான், அக்கா நீ கவலைப்படாத, உனக்கு இந்த நியூ இயர்க்குள்ள கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பாரு அப்படின்னு. மறுநாள் நியூ இயர் முத நாள் வந்து எனக்கு மானிட்டேஷன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு மானிட்டேஷன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்துருச்சு. மானிட்டேஷன் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போனதை இழந்ததை திரும்ப மீண்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்டும் ப தம்பி என்னோட பையனும் வந்து மலைக்கு போயிருந்தாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அப்பையும் எல்லாரும் சொன்னாங்க கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கணும். அப்போ வந்து சரி என்னடா இது இன்னும் பின் நம்பர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முத நாள் மலையில போய் இறங்குறாங்க. மறுநாள் வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த எனக்கு இந்த பின் நம்பர் வந்துருச்சு. கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து தலைகீழ தெரியுதோ, கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து எனக்கு இந்த பின் நம்பர் வந்துருச்சு நண்பர்களே. இதுக்காக தான் நாங்கள் ரொம்ப நே ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தது. எல்லாரோடைய இதை பார்த்து நான் எத்தனையோ நாள் ஏங்கி இருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். நம்ம என் எனக்கே இப்போ இருபது டாலருக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருந்து இன்னும் பின் நம்பர் வரலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். மானிட்டேஷன் கேன்சல் ஆனதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம கிராமத்தில் இருக்கறனால இந்த பின் நம்பர் வர்றதுக்கும் கொஞ்சம் டிலே ஆகும். சென்னை மாதிரி ஏரியாவில் இருக்கும்போது அனுப்பி ஒரு ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளே வந்துடும். நாங்கள் வந்து கிராமத்தில் தள்ளி ரொம்ப தூரத்தில் இருக்கனால கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனாலும் இது வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் தான் வந்திருக்கு பாருங்கள். ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்பி வச்சுருக்காங்க. இது வந்து வந்துருச்சு. எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. கடவுள் கொஞ்சம் ஏதோ எல்லா வகையிலையும் நம்மளுக்கு வந்து கை கொடுக்காம இருந்தாலும் லாஸ்ட் என்ன சொல்கிறது, கடவுள் வந்து நல்லவங்களை சோதிப்பாரா, ஆனால் கடைசியில் கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கடைசியாக எனக்கு நான் எதிர்பார்த்த இந்த பின் நம்பர் கூகுள்லேருந்து வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். எப்படி சொல்கிறது, உங்களுடைய மோட்டிவேஷன் சப்போர்ட் இருந்ததுனால தான் எனக்கு நான் இழந்ததை திரும்பவும் மீட்டு கொடுத்துட்டேன். அதாவது என்ன அப்படின்னா பின் நம்பர் போச்சு, மானிட்டேஷன் இல்லையே, கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு யாருமே வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம பெரிய ப்ராப்ளம் பண்ணலை அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு திரும்பவும் நம்மளோட மானிட்டேஷன் வந்துடும், பின் நம்பர் வந்துடும். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வழியில் சீக்கிரமாகவே இதில் ஜெயிச்சு காட்டுவேன் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டும் மோட்டிவேஷனும் எனக்கு என்றைக்குமே இருக்கணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்படி இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே, நன்றி.